அந்த ரூஹ் எப்படி வாங்கப்படுகின்றது, எப்படி எடுக்கப்படுகின்றது என்பதையும் அந்த துஆவுடைய வாசகங்களின் மூலமாக நபி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹும்ம இன்னக தஅخுது ரூஹ மின் பைனில் அஸபி வல் கஸபி. யா அல்லாஹ், ரூஹ் என்ற அந்த உயிரை நரம்புகளுக்கும் எலும்புகளுக்கும் மத்தியில் இருந்து அதை நீ எடுக்கின்றாய். வல் அனாமில், விரல்களுடைய அந்த ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் அதை நீ உருவி எடுக்கின்றாய் உயிரை. அல்லாஹும்ம அஇன்னி அலல் மௌத் வஹவ்வின்ஹு அலைய. யா அல்லாஹ், மௌத்தின் மீது எனக்கு நீ உதவி புரிவாயாக, அதை எனக்கு லேசாக்கி வைப்பாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டார்கள் என்று துஆவிலே குறிப்பிடப்படுகின்றது. ரூஹ் என்பது உடலுக்குள்ளிருந்து உயிர் உருவி எடுக்கப்படக்கூடிய நிலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு ஹதீஸிலே சொல்லுகின்றார்கள், ஒரு மூமினான மனிதனாக இருந்தால் ஹஜ்ரத் இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய நல்லடியாருடைய உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய இனிமையான ரூஹே, நீ அல்லாஹ்வுடைய ரஹமத்தின் பக்கம் வெளிப்பட்டு வருவாயாக அப்படின்னு அந்த ரூஹை கூப்பிடுறாரு. அது ரொம்ப ஆனந்தமான முறையில் அது வெளிவருகின்றது. அது எப்படி வருகின்றது? ஒரு மூமினான மனிதனுடைய உடலுக்குள் இருக்கக்கூடிய ரூஹ் எப்படி வருகின்றது அப்படிங்கிறதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உதாரணம் சொல்லுகின்றார்கள். ஒரு தோல் பையில தண்ணீர் நிரப்பப்பட்டு இருக்கின்றது. அந்த தோல் பையினுடைய வாய் கட்டப்பட்டு இருக்கின்றது, கயிற்றால் கட்டப்பட்டு கட்டப்பட்டு இருக்கின்றது. அந்த கட்டப்பட்ட பையினுடைய கயிற்றை அவிழ்த்து விட்டு அந்த பையை தலைகீழாக கவிழ்த்தால் தண்ணீர் எப்படி தங்குதடையின்றி வெளியே ஓடி வருகின்றதோ அதே போல மூமினான மனிதனுடைய ரூஹு ஓடி வருகின்றது, வெளியே வந்து விடுகிறது, லேசா ஓடி வந்துருது வந்துருது. அதை எடுத்துக்கிட்டு போயிடுவார். அது பின்னால் நிறைய விளக்கங்கள் சொல்லப்படும், பின்னால சொல்லுவோம். ஒரு காபிரான மனிதனுடைய ரூஹா இருந்தால் அல்லது பாவம் செய்த மனிதனுடைய ரூஹாக இருந்தால் இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூப்பிடுறாங்க, பாவியான மனிதனுடைய உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட ரூஹே, நீ அல்லாஹ்வுடைய தண்டனையின் பக்கம் வெளியாகி வருவாயாக அப்படின்னு கூப்பிடுறாரு. அது அங்கே எங்கேயும் போய் ஓடி ஒளியுதான், வெளியே வர்றதில்லை, போய் ஓடி ஒளியுது. கடைசியாக இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சக்தியை கொண்டு அந்த உயிரை பிடித்து வேகமாக இழுத்து வெளியே கொண்டு வருகின்றார். அதற்கு உதாரணத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு மெல்லிய துணி, இந்த மாதிரி நான் மேல போட்டிருக்கேன், இந்த மாதிரி துண்டு, லேசான துணி, கடுமையான முள் நிறைந்த முள் செடிகள், முள் செடி நிறைய முள்ளா இருக்குது ஒரு செடி, முள் செடி, இந்த கருவேல முள்ளுன்னு சொன்னாங்க, அந்த மாதிரி நிறைய முள் இருக்குது. இந்த மெல்லிய துணி அப்படி விரிச்சு அந்த முள்ளு மேல அப்படி தூக்கி போட்டா அந்த முள்ளெல்லாம் போய் அதுல குத்திக்குமோ இல்லையா? அந்த துணியை ஒரு பக்கத்தை ஒரு மூளையை பிடிச்சி வேகமாக இழுத்தா, ரொம்ப வேகமா இழுக்கணும், இழுத்தா எப்படி இருக்கும்? அப்ப அந்த துணி என்ன ஆகும்? டார் டாரா கிழிச்சுக்கிட்டு வந்துடும், துண்டு துண்டா போயிடும். அது மாதிரி அந்த ரூஹை எடுக்கிறாங்க. அந்த துணியை எப்படி இழுக்கிறான், இழுத்து அந்த துணி கிழிஞ்சு போயிடுதோ அதை போல அந்த ரூஹ் எடுக்கப்படுகின்றது. பிறகு நரகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட கஃனிலே அது சுருட்டப்பட்டு அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு கொண்டு செல்லப்படுகின்றது. அது நீண்ட விளக்கத்தை பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இது ரூஹ் நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலிருந்து எடுக்கப்படும். மூமினா இருந்தால் லேசா இருக்கும், காபிரா இருந்தால், பாவம் செய்த மனிதனாக இருந்தால் இப்படி கடினமாக இருக்கும். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி துஆ செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த மௌத்துடைய நேரத்தில், ரூஹ் வெளியாக்கப்படக்கூடிய நேரத்தில் லேசாக இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கணும். அல்லாஹும்ம பாரிக் லீ ஃபில் மௌத் வ ஃபீமா பஅதல் மௌத் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்பாங்க. யா அல்லாஹ், மௌத்திலே எனக்கு நீ பரக்கத்தை செய்வாயாக, பரக்கத்தை செய்வாயா, மௌத்துக்கு பின்னால் உள்ள நிலைகளிலும் எனக்கு நீ பரக்கத்தை செய்வாயாக. பரக்கத்து செய்யறது அப்படின்னு சொன்னா அதுல ஒரு சுகமான நிலையை உண்டாக்கி தருவாயாக அப்படின்னு அர்த்தம். இந்த சக்ராத்துடைய நிலை இருக்கின்றதே, இது ஒரு மனிதனுக்கு ஏற்படுவதற்கு அவன் எவ்வளவு பாவங்கள் செய்திருக்கின்றான். ஒரு மூமினான மனிதனாக இருந்தால் அவனுடைய பாவத்திற்கு தக்கவாறு கடுமையான நிலை ஏற்படும். அது ஏன்னு கேட்டா அந்த பாவங்கள் பாவங்களுக்கு பரிகாரமாக அந்த கடுமையான நிலை ஏற்பட்டுவிடும். இவனுடைய பாவங்கள் அங்கேயே போக்கப்பட வேண்டும். இவன் இறப்பதற்குன்னாலே குள்ளாக, இவனுடைய ரூஹ் பிரிவதற்குள்ளாக, இவனுடைய ரூஹ் எடுக்கப்படுவதற்கு முன்னதாக இவனுடைய பாவங்கள் எல்லாம் நீக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா நாடிவிட்ட காரணத்தால் அந்த மனிதனுக்கு அந்த சக்ராத்துடைய நிலை கடுமையாக்கப்படுகின்றது என்பதாக குறிப்பிடுகின்றார்கள். முன்னாலும் பல தடவை சொல்லியிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இன்னல் அப்தல யுஆலஜு கர்பல் மௌத், மௌத்துடைய துன்ப துன்பத்தின் மூலமாக ஒரு மனிதன், ஒரு அடியான், அவன் சிகிச்சை செய்யப்படுகின்றான். சக்ராத்தில் மௌத், மௌத்துடைய சக்ராத்தை கொண்டும் அந்த மனிதன் சிகிச்சை அளிக்கப்படுகின்றான். வ இன்ன மஃபாசிலஹு லயுஸல்லிமு பாதுஹா அலா பாத், உயிர் பிரியக்கூடிய தருணத்திலே, உயிர் எடுக்கப்படக்கூடிய தருணத்திலே மனிதனில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இணைப்பும், எலும்புகளுடைய இணைப்பு, ஒவ்வொரு ஜாயின்ட்ஸ் இருக்கு இல்லையா, எலும்புகள் இணைப்பு இருக்கு, அந்த இணைப்புகள் அனைத்தும் ஒன்றுக்கொன்று சலாம் சொல்லிக் கொள்ளுகின்றன. ஒரு எலும்பு, ஒரு மூட்டு இன்னொரு மூட்டிடத்தில், ஒரு இணைப்பு மற்றொரு இணைப்பு, ஒரு ஜாயிண்ட் மற்றொரு ஜாயிண்ட் இடத்தில் சலாம் சொல்லுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றதுன்னா, தகூல் அலைக்க சலாம், உனக்கு சலாம் உண்டாவதாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடியவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லணும், இறந்து விடக்கூடிய அந்த மனிதர்களுக்கு ஜனாசாவை பற்றி அலைக்க சலாம் என்று சொல்லணும். இது அறியாமை காலத்திலும் கூட சொல்லப்பட்டுக் கொண்டிருந்தது என்பதாக வரலாற்றிலே குறிப்பிடப்படுகின்றது. அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே சொல்லித் தருகின்றார்கள். அந்த உறுப்பு, அந்த ஜாயிண்ட், ஒரு ஜாயிண்ட் மற்றொரு ஜாயிண்ட் இடத்திலே, ஒரு இணைப்பு மற்றொரு இணைப்பிடத்திலே சொல்லுகின்றது, அலைக்க சலாம், உனக்கு சலாம் உண்டாவதாக. துஃபாரிகுனி உஃபாரிகுக இலா யௌமில் கியாமா, என்னை நீ பிரிந்து விடப் போகின்றாய், நான் உன்னை பிரிந்து விடப் போகின்றேன். எது வரைக்கும்? கியாமத்து நாள் வரைக்கும். அதுக்கு பின்னால் ரெண்டு பேரும் ஒன்னா சந்திப்போம் என்று இந்த ஜாயிண்ட் அந்த ஜாயிண்ட் இடத்திலே, முழங்கால், முழங்கால்னா அது ஒரு ஜாயிண்ட், கீழே அதுக்கு கீழே கணுக்கால் அப்படின்னு சொன்னா அது ஒரு ஜாயிண்ட். இப்போ முழங்கால் என்ன பண்ணும், கணுக்கால் கணுக்கால் இடத்துல சொல்லும், இந்த மாதிரி உன்னை விட்டு நான் பிரிய போறேன், என்னை விட்டு நீ பிரிய போற, கியாமத்து நாள் வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருப்போம், கியாமத்து நாள் வரும்போது ரெண்டு பேரும் ஒன்னா சேருவோம் அப்படின்னு சொல்லி. அதாவது இந்த ரூஹ் வேறொரு உடலிலே செலுத்தப்படும் இல்லையா, நம்மள மாதிரி இன்னொரு உடல் தயார் செய்யப்பட்டு அந்த உடல்ல இருக்கும். பின்னால அந்த நேரத்தில் இந்த எலும்புகள்லாம் இந்த ஜாயின்ட்ஸ் எல்லாம் அந்த உயிருக்கு உள்ளதாக கொடுக்கப்படும். அது வரைக்கும் நம்ம பிரிஞ்சிருப்போம் என்பதாக சலாம் சொல்லிக் கொள்ளும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார். மௌத் என்பது ஒரு மூமினான மனிதனாக இருந்துவிட்டால் அந்த மனிதனுக்கு அது ரொம்ப ஆனந்தமான நிலை.